Karnataka Congress M P Sunil Bose பெண் அதிகாரிக்கு நெற்றியில் குங்குமம் வைத்த விவகாரம் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. கர்நாடக சமூக நலத்துறை அமைச்சர் மகாதேவப்பாவின் மகன் சுனில் போஸ் சாம்ராஜ் நகர் தொகுதி எம்பியாக உள்ளார். காங்கிரஸ் எம்பியான இவர் மைசூர் சாமுண்டீஸ்வரி கோயிலுக்கு சென்றபோது பெண் அதிகாரிக்கு நெற்றியில் குங்குமம் வைத்துள்ளார். இது தொடர்பான புகைப்படங்கள், வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவ அம்மாநில அரசியலிலும் புயலடிக்க தொடங்கியிருக்கிறது. தேர்தலின் போது தாக்கல் செய்த வேட்பு மனுவில் சுனில் போஸ் தனக்கு திருமணமாகவில்லை என குறிப்பிட்டுள்ளார். இதை குறிப்பிட்டு சுனில் போஸ் பொய்யான தகவலை தெரிவித்திருக்கிறார். அவர் மீது தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாஜகவினர் கோரிக்கை விடுக்கிறார்கள். இதுகுறித்து எம்பியின் தந்தை மகாதேவப்பா பேசுகையில், தனது மகன் பெண்ணின் நெற்றியில் குங்குமம் வைத்தது தவறில்லை. யார் யாருக்கு வேண்டுமானாலும் குங்குமம் வைக்கலாம். இந்து பாரம்பரியத்தில் சமத்துவம் உள்ளது என விளக்கமளித்துள்ளார். வேட்பு மனுவை திருமணம் ஆனதா இல்லையா என்பதை பரிசோதிக்கட்டும், அனைத்தும் சட்டப்படிதான் நடக்கிறது எனவும் மகாதேவப்பா கூறியிருக்கிறார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.